ashwini நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தங்கத்தை துணியையும் தானமாக கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இப்போ ashwini நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பூந்தோட்டம் அப்படிங்கிற ஊரில் கூத்தனூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வில்லேஜ் இருக்கு. ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் பூந்தோட்டத்திலிருந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய சரஸ்வதி கோவிலில் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா வகையான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். என்னால் சரஸ்வதி கோவிலுக்கெல்லாம் போக முடியாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சரஸ்வதி தேவியோட காயத்ரி மந்திரத்தை தினமும் காலையிலையும் மாலையிலையும் உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ 11 முறை சொல்லுங்க. இல்லை அதுக்கு மேலே என்னால் சொல்ல முடியும்னா 27 முறை சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் சொல்லிட்டு வரும்போது நிச்சயமாக சரஸ்வதி தேவியோட கடாட்சம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஓம் வாக் தேவியச வித்மகே விரிஞ்சி பதன்யச தீமகி தன்னோ வாணி பிரச்சோதயாத். இது ashwini நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சொல்ல வேண்டிய மந்திரமும் அவங்க செய்ய வேண்டிய வழிபாடும் அவங்க என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம்.